Pharambara Ppokkisham நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். பூரி ஜெகநாதர் கோவிலில் தான் கிருஷ்ணருடைய இதயம் இருக்குன்னு சொல்கிறாங்களே, அப்போன்னா அவருடைய உடம்பு எங்க? அப்போ கிருஷ்ணருக்கும் உயிர் போகுமா அப்படின்னு கேட்குறாங்க. இறைவன் மனித ரூபம் எடுத்து இந்த பூமிக்கு வந்து விட்டால் அவர்களுக்கும் மரணம் உண்டு, அவர்களும் இந்த உடம்பை துறக்க வேண்டும். இதுதான் நியதி இல்லையா? அப்போ கிருஷ்ண பரமாத்மா மனித உருவெடுத்து மனிதர்களுக்கு குழந்தையாக பிறக்கிறாங்க இல்லையா? தேவகி வசுதேவனுக்கு மகனாக இந்த பூமியில பிறக்கும் பொழுது இந்த பூமியில் இந்த கர்ம லோகத்தில் யாராக இருந்தாலும் மனித பிறவி எடுத்துட்டாங்க, எந்த பிறவி எடுத்தாலும் அவர்களுக்கு மரணம் உண்டு, நியதி. அப்போ கிருஷ்ண பரமாத்மாவின் உயிர் எப்படி போச்சு, எப்போ போச்சு அப்படின்னா, மகாபாரத போர் முடிந்த பிறகு கிருஷ்ணனின் பிள்ளைகள் பேரன்கள் இவங்களுக்குள்ளேயே சண்டை வந்துடும். நாம் இப்போ சொல்கிறோம் பாருங்களேன், குடும்ப தகராறு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி குடும்பத்துக்குள்ளேயே தகராறு வந்து அவருடைய அரண்மனையும் கடலில் புதைந்த பிறகு, எல்லாம் அழிந்த பிறகு எல்லாரும் சண்டை போட்டுக்கிட்டு துவாரகையிலேருந்து வராங்க. வழி நெடுக்க சண்டை நடக்குது, குடும்பத்துக்குள்ளேயே சண்டை போட்டுக்கிறாங்க. பேரன்களும் மகன்களும் அவங்க குழந்தைங்க எல்லாருமே சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க. இது எதனால அப்படின்னா, அன்னை காந்தாரி கொடுத்த சாபம். என்னுடைய நூறு குழந்தைகளும் இறக்கிறதுக்கு கிருஷ்ணா நீ தான் காரணமா இருக்க, அதனால உன்னுடைய வாரிசு ஒருவரும் இந்த பூமியில இருக்க மாட்டாங்க, உன்னுடைய அரண்மனையும் அழிஞ்சு போயிரும், நீயும் அழிந்து விடுவாய் அப்படின்னு அன்னை காந்தாரி கிருஷ்ண பகவானுக்கு கொடுத்த சாபம் நிறைவேறுது. இது நடக்க போவதை முன்கூட்டி அறிந்த கிருஷ்ணர் துவாரகையிலிருந்து அப்படியே நடந்து பிரபாசப்பட்டினம் வரைக்கும் வருவார். புராணங்கள்ல பிரபாசப்பட்டினம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் இன்றைக்கு குஜராத் அருகில் இருக்கக்கூடிய சோம்நாத்துக்கும் இடைப்பட்ட இடம். அப்போ இந்த இடத்துக்கு வந்துட்டு இருக்கும் பொழுது அவர் ஒரு மரத்தின் அருகில் கொஞ்ச நேரம் ஓய்வு எடுக்கிறதுக்காக கிருஷ்ணர் படுத்திருப்பார். ஒரு கால் மேல் ஒரு காலை போட்டு படுத்துட்டு இருப்பார் ஒரு மரத்துக்கு அருகில். அப்போ அவர் எல்லாத்தையும் நினைச்சு பார்ப்பாரு. பலராமனும் நானும் வந்த வேலை முடிஞ்சிருச்சு கிளம்புறேன்னு சொல்லி கிளம்பிடுறாங்க. எல்லோரும் போயிட்டாங்க, கிருஷ்ணர் தனியா இருக்காரு. இவை நடந்த அனைத்தையும் கிருஷ்ணர் யோசிச்சு படுத்துட்டு இருக்கும் பொழுது ஒரு வேடனுடைய அம்பு கிருஷ்ணரின் காலில் படுது. கிருஷ்ணருடைய காலில் பட்ட அம்பு கிருஷ்ணரின் உயிரை எடுக்குது.
அப்போ உயிர் காலில் தான் இருக்குதா அப்படின்னா அதற்கும் மகாபாரதம் ஒரு காரணம் சொல்லுது. அப்போ வேடன் உடனே வந்து சொல்றாரு, ஐயோ எனக்கு வந்து மான் நினச்சிதான் நான் அம்பு எய்துட்டேன், நீங்கன்னு எனக்கு தெரியாது, மனிதர் நீங்க இருப்பது எனக்கு தெரியாத காரணத்தினால் ஒரு மான் அப்படின்னு நினச்சி நான் அம்பு எய்துட்டேன், அது உங்கள் உயிரை பிரிக்கிறதுக்கு காரணமாயிருச்சு, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்றாரு. அப்போ கிருஷ்ணர் சொல்றாரு, பரவாயில்ல, எப்படியும் என்னுடைய உயிர் போக தான் வேணும் அப்படின்னு அவர் நினைத்து, எதனால் இந்த வேடவன் விட்ட அம்பு என் உயிரை பறிப்பதற்காக இருக்குது அப்படின்னு நினைக்கிறாரு. அப்ப முன் ஜென்மத்துல ராமாயணம் அவருக்கு ஞாபகம் வருது. பகவான் மகாவிஷ்ணு ஸ்ரீராம அவதாரம் எடுத்து ராமாயண காலத்தில் வாழும் பொழுது சுக்ரீவனுக்கும் வாலிக்கும் நடந்த தகராறுல மறைந்திருந்து வாலியை அம்பு எய்தி கொன்ற காரணத்தினால் அந்த சாபமோ இல்லை அந்த பாவமோ இந்த பிறவியிலும் மகாபாரத காலத்தில் என்னுடைய உயிரை ஒரு வேடன் மறைந்திருந்து அம்பு எய்து கொன்றுவிட்டார் அப்படின்றது கிருஷ்ண பரமாத்மாவிற்கு தோணுது. இறைவனின் உயிர் பிரிந்த பிறகு வேடன் ரொம்ப பதட்டமாயிட்டாரு, என்ன பண்றதுன்னே தெரியல, இந்த உடம்பை எரிச்சாரு, என்னென்னவோ. இதற்கு ரெண்டு மூணு கதைகள் வேற வேற மாதிரி சொல்லுவாங்க. அவரே எரிச்சாருன்னு சொல்லுவாங்க, ஊர் ஜனம் கூடிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. எதுவாக இருந்தாலும் இது நடந்தது உண்மையா பொய்யா, இப்படியெல்லாம் நடக்குமா, உயிர் காலில் இருக்குமா, அதுவும் பகவான் கிருஷ்ணருக்கு உயிர் போகுமா அப்படின்னு நாம் நிறைய நினைக்கலாம். நாம் வாதிடுவதற்காக விவாதத்திற்காக என்ன வேண்டுமானாலும் பேசலாம். ஆனால் இன்றைக்கும் குஜராத்தில் மோக்ஷ துவாரகா அப்படின்னு ஒரு இடம் இருக்கு. இந்த மோக்ஷ துவாரகாவில் இன்றைக்கும் அந்த மரம், பட்டு போன மரம் இருக்கு. அதன் பக்கத்திலேயே கிருஷ்ணர் படுத்திருந்த கோலத்தில் இருக்கக்கூடிய அழகான திருவுருவமும் இருக்கு. அங்கேயே இந்த வரலாறும் எழுதி போட்டிருக்காங்க. அப்ப இதை நாம எப்படி உண்மை இல்லை அப்படின்னு நம்ம கடந்துட முடியாது இல்லையா? ஏன்னா மரத்தை நாம இப்ப கண்ணால பார்க்குறோம். இந்த இடத்திற்கு மோக்ஷ துவாரகா அப்படின்னு பேர். நாம சாதாரணமாக துவாரகைக்கு போய் பார்ப்போம். துவாரகைனா டெல்லி கிட்ட இருக்கிற ஒரு துவாரகையும் இருக்கு, குஜராத் அகமதாபாத்தில் இருக்கக்கூடிய துவாரகா, துவாரகதீஸ்வர், பெட் துவாரகா, ருக்மணி துவாரகா இப்படின்னு போய் பார்ப்பாங்க. பஞ்ச துவாரகா தரிசனம் செய்பவர்கள் நிச்சயம் மோக்ஷ துவாரகாவில் இறைவன் பகவானின் உயிர் பிரிந்த இடத்தையும் நாம பார்க்குறோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கும் மோட்சம் கிடைக்கும், இறைவனின் அருள் நமக்கும் கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுறதுனால துவாரகா செல்பவர்கள் கிருஷ்ண பரமாத்மாவின் உயிர் பிரிந்த இடமான மோக்ஷ துவாரகாவில் ஒரு நிமிடம் நம்முடைய கோரிக்கைகளை வைப்பதன் மூலமாக இந்த உலகத்திற்கு தேவையானதும் அடுத்த உலகத்திற்கு தேவையான முக்தியும் இறைவன் வழங்குவார் அப்படின்னு நம்பப்படுது. இந்த அற்புதமான வாய்ப்பை தந்தருளிய இயற்கைக்கும் மலர்களுக்கும் என்னுடைய அனைத்து குருமார்களுக்கும் நன்றிகள்.